மாறன் சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து செமையாக வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிரியாணி கடையில். அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் அவங்க வியாபாரம் பண்ணுற அழகை எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க. ஏன் பையனுக்கு நான் உதவி செய்யணும், ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் பொறுப்பாக இருக்கானா இல்லையான்னு பார்ப்போம். வீரா கூட இருக்கனால அவன் கண்டிப்பாக வந்து பொறுப்பாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏதாவது பண்ணி அவன் கடையில் இருக்கிற பிரியாணியை வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு அவங்க அப்பா ராமச்சந்திரன் வந்து நினைக்கிறாங்க. நானே வந்து இறங்கி வந்து கேட்டால் அவனுக்கு கொம்பு முளைச்சிரும். அப்பாவே எனக்கு பின்னாடி நிற்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், பொறுப்பாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, திருப்பியும் அப்பா கூடயே வந்து சேர்ந்துக்கலான்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணுறது? நிச்சயம் வீரா அப்படியெல்லாம் விடமாட்டா. இருப்பின்னு நினச்சிட்டா நம்மளே வந்து அவங்க முன்னேற்ற பாதையை வந்து தடுத்த மாதிரி ஆகிடும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தூரத்துலேருந்து ஒரு ஆலமரம் பக்கத்தில் நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வியாபாரம் நல்லா தான் போயிட்டுருக்கு, கடவுளே இதே மாதிரி தான் அவனுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க வராங்க. கடையில் வேலை பார்க்குற ஒரு பையன். அப்பன்னு பார்த்து, என்னையா வீட்டுக்கு போகாமல் இங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னடா நீ எப்போதும் இப்போ தான் கிளம்புவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் ஒரு வேலை இருந்துச்சு, அதனால தான் போயிட்டு வந்தேன். இந்தா ஒரு நூற்றம்பது ரூபா வச்சுக்க, மாறன் கடையிலேருந்து போய் எனக்காக ஒரு பார்சல் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா நான் வாங்கிட்டு வந்துடுறேன், ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நீங்களே போய் வாங்கினா கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்லுவார், இந்த நூற்றம்பது ரூபாயும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நாளைக்கு திருப்பி நீ வேலைக்கு வரணுமா வேணாமா? சரியா நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நூற்றம்பது ரூபா வந்து வாங்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அண்ணா எனக்கு ஒரு பார்சல் தாங்கண்ணே. என்னடா பார்சல் தான் வாங்கிட்டு போய் சாப்பிடுவியா, இங்கே உட்காந்து சாப்பிட மாட்டியா? நான் எனக்குன்னு சொல்லி வந்து கேட்கணும் தான் ஐயா சொல்லியிருக்காப்புல, ராமச்சந்திரன் ஐயாக்கு இதுன்னு சொல்லி கேட்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல. இல்லைண்ணே வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நேரமாச்சுல்ல, வீட்டில் உட்காந்து நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்லாம், இங்கே சாப்பிட்டா லேட் ஆகிடும்ல. சரி சரி உனக்கு நிறையா வச்சு கொடுத்துருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணா தேங்க்ஸ்ண்ணா, இந்தாங்கண்ணா நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்த உடனே அதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. அண்ணா நீங்களும் கஷ்டப்பட்டு தானே வியாபாரம் பண்ணுறீங்க, நம்ம கடையில் வேலை பார்க்குற நீ உன்கிட்டேருந்து நான் வாங்கினா சரி வராதுடா, இந்தாடா உனக்கா சாப்பாடு நிறையாவே வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணா பரவாயில்லண்ணா வச்சுக்கங்கண்ணே அப்படின்னு அந்த பையன் வந்து சொல்லும்போது, நீ இப்போ பணத்தை நீட்டினேன்னு வச்சுக்கியேன் நான் உன்கிட்டேருந்து பார்சலை வாங்கிடுவேன் எப்படி அப்படின்னு கேட்ட உடனே, சரிண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. வீரா வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. இந்த காலத்துலேயும் இவ்வளோ பொறுப்பான பையனா, பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்ன சொல்லிகிட்டு இருந்தான், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்த, நான் தான் வாங்கினேன்னு சொன்னியா? இல்லை என்கிட்டேருந்து பணமே வாங்க மாட்டேன்னாங்க. வேற என்னென்னலாம் சொன்னா, உங்களுக்காக நிறையா வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு வீட்டில் உட்காந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்தாங்க சார் வாங்கலை அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல நீ வச்சுக்கன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட நூற்றம்பது ரூபா கொடுத்து அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க. அவங்களும் வந்து சந்தோஷமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த பையனும் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் இந்த பார்சலை வச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிச்சு வச்சு எடுத்துகிட்டு வராங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க, அண்ணே வாண்ணே உனக்காக நெய் தோசை வந்து முருகலாக வந்து குத்த ஆரம்பிக்கிறேன், வந்து சாப்பிடுண்ணே, பூண்டு சட்னி வேறு அப்படின்னு சொல்லும்போது சூப்பராக தான் இருக்கும் பூண்டு சட்னி நெய் தோசையும், ஆனால் என் பையன் பண்ண பிரியாணியை சாப்பிட்டாதான் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். இல்லை வள்ளி, கடையில் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப வேலை அதிகம், அப்படி இருக்கும்போது ஒன்றும் வேணாம், என்னென்ன பிரியாணி வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கேன்னு அவங்க அண்ணன்ட்ட கேட்கலான் இருக்காங்க. இருப்பினும் எதுவும் கேட்க வேணாம், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அந்த பார்சலை வந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திட்டு, அப்பாடா வள்ளி என்ன ஆயிரம் கேள்வி கேட்குறா, அவளுக்கு தெரியாமல் இந்த பிரியாணி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி பொட்டலத்தை பிரிச்சுட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டை வந்து உணர்றாங்க நம்ம ராமச்சந்திரன். வாவ், இவ்வளோ சூப்பராக இருக்கே, போக போக பார்த்தா தள்ளுவண்டி மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஹோட்டலாகிடும் போலையே, அவனோட திறமையெல்லாம் வந்து நம்ம தான் கண்டுக்காமல் விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப பிரியாணி வாசனை நல்லாவே வருது. இது எல்லாம் யார் வீட்டு பிரியாணி, அவங்க பையன் வீட்டு பிரியாணி தான் சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. போனோடனே கதவை திறக்கிறாங்க. என்ன வள்ளி வந்திருக்க? ஆமாம், நீ தான் சாப்பாடே வேணான்னு சொன்ன. இல்லை வள்ளி, வரப்போ பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், சரி அதனால தான் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. நீ சொன்னால் இப்போல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது நைட் நேரம்னு சொல்லுவியா, அதனால தான் உன்கிட்ட எதுவும் சொல்லலை, மற்றபடி ஒன்றும் இல்லை. யாரு கடை பிரியாணின்னு? அதெல்லாம் தெரியுமாமா, யாரோ ஒருத்தவங்க வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. யாரோ வீட்டு பையனா இல்லை உன்னோட செல்ல வீட்டு பையனா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நீ என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல. இது யார் சமைச்சதுன்னு உனக்கு தெரியாது, யாருக்கிட்டேருந்து நீ வாங்கினேன்னு தெரியாது, நீ யார் மூலியமாக வாங்கினியோ அவங்க தான் எனக்கும் சொன்னாங்க. அந்த பையன் சொல்லிட்டானா? சும்மா சொன்னனே, நீ வேற, எனக்கு தான் நல்லாவே தெரியுமே, மாறனோட கைப்பக்குவம் எட்டு ஊர் வரைக்கும் நல்லாவே கேட்கும். அப்படி இருக்கும்போது அவனை நான் தானே வளர்த்தேன், அவன் எப்படி எப்படியெல்லாம் வந்து ருசியாக சமைப்பான்னு எனக்கு தெரியாதா? அவனோட பிரியாணி தானே, நீயே போய் டைரெக்டாக வாங்கியிருக்கலாம் இல்லைண்ணே, எதுக்கு நான் மூணாவது மனுஷன் எதுக்குமா? அவன் அம்புட்டு ருசியாக வந்து சமைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி போய் நின்று வாங்கினேன்னா அப்பா தனக்காக வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் திருப்பியும் நம்ம பக்கத்திலே வந்து நின்றுட்டானா கடையில் ஒரு ஆளாக, அவன் எனக்கு பக்கத்தில் நிற்கிறத விட ராமச்சந்திரனோட பையன்தான் மாறன்னு சொல்கிற காலம்லாம் போதும், மாறனோட அப்பா தான் ராமச்சந்திரன் சொல்கிற காலம் வரணுமா, அதுதான் எனக்கு சந்தோஷமும் ஆனந்தமுங்கிற மாதிரி திருப்தியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். இவ்வளோ அன்பு பாசத்தை வச்சுக்கிட்டு நீ எதுவுமே சொல்லாமல் இருக்க, வெளியில் காட்டாமல் இருக்க, வள்ளி, இது நமக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியமாக இருக்கும், வேறு யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிண்ணே சரிண்ணே, இருந்தாலும் உன் பையன் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவான், பார்த்துக்க, அவன்கிட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிட்டு போகிறாங்க. அவ்வளோ பெரிய கெட்டிக்காரனா, கூடிய சீக்கிரம் இது பெரிய பிரம்மாண்டமாக வந்து அவனோட வாழ்க்கை வளரணும்னு ராமச்சந்திரன் வந்து வாழ்த்துறாங்க.